அனைவருக்கும் டிவைன் ஹீலர்ஜி மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் unave marunthu என்ற காணொளி மூலமாக திரிபலா சூரணம் என்ற ஒரு அற்புதமான ஒரு அமிர்தத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். இன்றைய காலத்தில் நம்ம உடம்புக்கு எதிரி என்னன்னா அதிகமான ஜங்க் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேக உணவு மற்றும் வேலை ப்ரெஷர், தூக்கமின்மை, மன அழுத்தம், இதனால் ஜீரண கோளாறுகள், உடல் பருமன், சர்க்கரை வியாதி, உயர் இரத்த அழுத்தம் என பல நோய்கள் வந்து தொல்லை செய்கிறது. ஆனால் நம்ம பழைய சித்த மருத்துவத்தில் இதெல்லாம் சரி செய்யும் ஒரு அற்புத மருந்து அதுதான் திரிபலா சூரணம். இது மூன்று காய்களினுடைய மருந்துகளை சேர்த்து தயாரிக்கக்கூடிய சூரணம். இது ஆயிரம் ஆண்டுகளாக ஆரோக்கியத்தை காப்பாற்றி தரக்கூடியதாக இருக்கும். த்ரீ என்றால் மூணு, பலா என்றால் பலம் அல்லது கனி என்று அர்த்தம். அதாவது மூன்று கனிகள் சேர்த்து செய்யப்படும் சூரணம். நெல்லிக்காய், ஆமலா என்று சொல்லக்கூடிய கூஸ்பெரி, தாண்டிக்காய், அடுத்தது கடுக்காய். இந்த மூன்றும் நம்முடைய உடம்பை சுத்தப்படுத்துதல், இரத்தத்தை உற்பத்தி செய்தல், நுரையீரலை சுத்திகரித்தல், கல்லீரலை சுத்திகரித்தல், கழிவுகளை வெளியேற்றுதல் என்று பல அற்புதமான வேலையை செய்கிறது. ஜீரண சக்தியை மேம்படுத்துவதற்கு வயிறு எரிச்சல், அஜீரணம், வாயு தொல்லை, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்கிறது. குடலை சுத்தம் செய்து சீராக இயக்க வைக்கிறது. உடல் எடையை குறைக்கிறது. தேவையற்ற கொழுப்பை கரைத்து உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது. மெட்டபாலிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய உடல் வளர்சிதை மாற்றங்களை சரி செய்கிறது. இரத்தத்தை சுத்திகரிக்கிறது. உடலில் இருக்கும் நச்சுக்களை வெளியேற்றுகிறது. சீரான இரத்த ஓட்டத்தை ஏற்படுத்தி சர்மம் பளபளக்க பளபளக்க செய்கிறது. கண் பார்வை, கண்ணுக்கு தேவையான வைட்டமின் ஏ மற்றும் சி ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்ததால் பார்வை சக்தி அதிகரிக்கும். கண் எரிச்சல், கண் உலர்வு ஆகியவை சரி செய்யும். நோய் எதிர்ப்பு சக்தி, தினசரி சாப்பாட்டால் உடலுக்கு எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சளி, காய்ச்சல், தொற்று நோய்களை தடுக்கும். சர்க்கரை மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். இரத்த சர்க்கரை அளவை இயல்பாக்கும். இரத்த அழுத்தத்தை சமன் செய்யும். கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அற்புதமான ஒரு மருந்து இந்த திரிபலா சூரணம். கல்லீரலை சுத்தமாக வைத்துக் கொள்ளவும், சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்தவும், முடி மற்றும் சரும அழகு நெல்லியின் காரணமாக முடி கொட்டுதலை குறைக்கும். முடி கருப்பாகவும் அடர்த்தி அடர்த்தியாகவும் மென்மையாகவும் இருக்கும். முகத்தில் பிம்பிள்ஸு, கருப்பு புள்ளி ஆகியவை இருக்காது. மலச்சிக்கலை தீர்க்கக்கூடியது. மிகவும் மென்மையான வயிற்று சுத்தத்தை செய்வதில் இந்த திரிபலாவுக்கு நிகரானது உலகத்தில் எதுவுமே இல்லை. வயிறு எப்பொழுதும் இலகுவாக இருக்கும். நீண்ட ஆயுள் தரக்கூடிய சித்தர்கள் ஆயுர்வேதத்தில் சொல்லக்கூடிய இந்த ரகசியம் தினசரி திரிபலா சாப்பிடுவதனால் ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிருக்கிறாங்க. இரத்து இரவு தூங்குவதற்கு முன்பு ஒரு ஸ்பூன் திரிபலா சூரணத்தை வெந்நீரில் கலந்து குடிக்கணும். சுவைக்காக தேன் அல்லது எலுமிச்சஞ்சாறை சேர்த்து கொள்ளலாம். தொடர்ந்து நாற்பது நாட்கள் அல்லது நாற்பத்தி எட்டு நாட்களான ஒரு மண்டலம் சாப்பிட்டால் நமக்கு அபரீதமான உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரியாகி உடல் ஆரோக்கியமாகும். அதிக அளவில் எடுத்தால் வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். கர்ப்பிணி பெண்கள், சிறுவர்கள் மருத்துவருடைய ஆலோசனைக்கு பிறகு எடுத்துக்கொள்ளலாம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சித்தர்கள் சொன்ன மருந்து இன்று கூட நவீன மருத்துவத்தில் ஒப்புக்கொண்டிருக்கிறது. நம்ம வீட்டில் எப்போதும் இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான மருந்து தான் திரிபலா சூரணம். நீங்களும் தினசரி பழக்கமாக்கி பாருங்கள். உடல் ஆரோக்கியம், மன அமைதி, நீண்ட ஆயுள் மூன்றும் உங்க கையில வரும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.